வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாயிலேருந்து இப்போ வந்திருக்க வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா முதற்கொண்டு ஒரு செட்டாக தாங்க கொடுத்துருக்கோம் அந்த வீடியோவில். வாங்க எந்தெந்த நோட்டுன்னு பார்க்கலாம். ஒரு ரூபாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளியிட்டிருப்பாங்க. மன்மோகன் சிங் கையெழுத்து போட்ட நோட்டுங்க. இந்த நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டு வச்சுருக்கோம். அதே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் வெளியிட்டிருப்பாங்க சின்ன ஒரு ரூபா நோட்டுங்க. இந்த நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டு வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட்ராமன் கையெழுத்து போட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெளியிட்ட ஒரு ரூபா நோட்டு, அதாவது புது நோட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளியிட்டிருப்பாங்க. ரெண்டு ரூபா டைகர் நோட்டுங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா புலிப்படம் போட்டிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேட்டலைட்டுங்க. ரெண்டு ரூபாயில ரெண்டு விதமான நோட்டு வச்சுருக்கோம். அஞ்சு ரூபாவில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல வெளியிட்ட டிராக்டர் படம் நோட்டுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் வெளியிட்டிருப்பாங்க. இந்த அஞ்சு ரூபா நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டு வச்சுருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயில் வந்து பின்னாடி படகு படம் போட்டிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலேருந்து ஆரம்பிச்சிருப்பாங்க இந்த நோட்டு வெளியிட்டிருப்பாங்க. அடுத்து மயில் போட்ட நோட்டுங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பீகாக் நோட்டு வந்து. அடுத்து வந்து இருபது ரூபா சக்கரம் போட்டிருக்கு இந்த நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாவில் வந்து பின்னாடி பாராளுமன்ற படம் போட்டிருக்கோம். நூறுரூபாவில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி நோட்டு, பின்னாடி மேட்டூர் டேம் போட்டிருக்கோம், பட்டி நோட்டுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளியிட்டிருப்பாங்க அந்த நோட்டு. பெரிய சைஸு பாருங்க நோட்டு. அக்ரிகல்ச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்கு வச்சு டார்க் ரெண்டு நோட்டு அக்ரிகல்ச்சர் நோட்டு வந்து பார்த்துருக்கோம். நூறுரூபா நோட்டு கொடுத்துருக்கோம். இந்த நோட்டெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் இதெல்லாம் மறக்க முடியாத நோட்டுங்க. நோட்டை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது இந்த நோட்டெலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா ஆயிரம் ரூபா நோட்டு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் செட்டாக வச்சு கொடுத்துருக்குங்க. கலெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நோட்டாக வாங்குறதுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஃபுல் செட்டாக கொடுத்துருக்கோம். இந்த செட்டு எல்லாமே சேர்த்து தான் நம்ம சேனல் சேல்ஸை கொடுத்துருக்கோம். யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணாலும் சரி கண்டிப்பாக ஜிபே பண்ணுங்கள், கொரியர் பண்ணி வச்சலாம். சேனல் மட்டும் புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.